இந்திய படகுகள் கைது செய்யப்பட்ட படகுகள் நூற்றி இருபத்தி நான்கு படகுகளுக்கு மேலான படகுகள் எங்களுடைய மயிலட்டி துறைமுகத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றது. அப்ப அந்த படகுகளை அவர்களால் கொண்டு செல்ல முடியாது ஏற்பட்டிருக்கின்றது. அதில் கூடுதலான படகுகள் இன்றைக்கு அரசு உடைமையாக்கப்பட்டிருக்கின்றது. அப்ப அந்த அரசுடைமையாக்கப்பட்டிருக்கின்ற நிலைமையில் மீண்டும் இவர்களால் இவ்வாறான பிரச்சனைகள் முன்னெடுக்கப்படுமாக இருந்தால் அதை தடுப்பதற்கான நாங்கள் எங்களுடைய நேவி மூலமாக நாங்கள் இதற்கு கடுமையான நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்து வருகின்றோம். ஆஹ் விசேடமாக நாங்கள் ஒரு விடயம் தான் சொல்லிக்கொள்ள வேண்டும். இந்தியாவுக்கும் அல்லது இந்திய தமிழ்நாட்டு மீனவர்கள் தமிழ்நாட்டு மீனவர்கள் இங்கு வருவதை நிறுத்த வேண்டும். நீங்கள் தொடர்ந்து வருவீர்களாக இருந்தால் தொடர்ந்தும் கைது செய்யப்படுவீர்கள், தொடர்ந்தும் உங்களுடைய படகுகள் கைது செய்யப்படும். அது மாத்திரமல்ல, சட்ட நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்படும். அப்ப அந்த வகையில் இன்றைக்கு சுமார் எட்டு பேருக்கு அதிகமானவர் இன்றைக்கும் சிறையில் இருக்கின்றார்கள். ஆனால் இவர்களுக்கு நாங்கள் சொல்வது வேறு எதுவும் அல்ல. அதே போன்று எங்களுடைய மீனவர்களும் கூட இந்தியாவில் வருட கணக்கில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றவர்கள் கூட இருக்கின்றார்கள். அதனால் இந்த பிரச்சனை தொடர்பாக நாங்கள் ஒரு பக்கம் ராஜதந்திர ரீதியான தீர்வினை தேடிக்கொள்ள முடியுமா என்பதை நாங்கள் பரிசீலிக்கின்றோம். அது மாத்திரமல்ல, இதற்கு ஏனைய நடவடிக்கை மூலமாக எங்களுடைய கடற்படை மூலமாக கடற்படைக்கு கூடுதலான பாதுகாப்பு செயற்பாடுகளை முன்னெடுத்து இந்திய படைகள் இலங்கைக்கு வருவதை தடுப்பதற்கான நடவடிக்கை நாங்கள் எடுக்கிறோம்.